Kutralam Kutralam எங்கும் கலக்க, மத்தாளம் மத்தாளம் கொட்டி முழக்க, செங்கோட்டை செங்கோட்டை.
நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றாலத்துக்கு வந்தவங்க இந்த அருவிக்கு வராமல் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. மெயின் ஃபால்ஸ், மெயின் அருவின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. நல்லா நீட்டாக வந்துட்டு Saral அடிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் வந்துட்டு வெயில் கீழ் ஒன்றுமே இல்லை. அருவியில் செம்மையாக தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்குது. அருவியில் செம்ம சூப்பராக தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்குது. அருவியில் குளிக்க தடையெல்லாம் கிடையாது. அழகான முறையில் குளிக்க அனுமதிக்கிறாங்க. எந்த கருத்தும் இல்லாமல் அருவியில் சூப்பராக தண்ணி விழுது. இன்றைக்கி வந்துட்டு பழைய Kutralam, மெயின் அருவி, சிற்றருவி, அப்புறம் Fivefals எல்லா அருவிகளுமே நல்லா சூப்பராக தண்ணி விழுந்துகிட்டு இருக்குது. அதே நேரத்தில் குளிக்கிறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை, மழை எதுவும் இல்லை. Saral அப்பப்போ அடிக்குது, வெயிலும் அந்தளவுக்கு இல்லை. இன்னைக்கு Kutralam எல்லா அருவியிலுமே குளிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது. அதனால் வீக்கெண்டு நாளை சனி ஞாயிறு யாரும் வர்றதுக்கு ஐடியா இருந்தால் கண்டிப்பான முறையில் வரலாம். MPM Comaliயில் இன்றைக்கி வந்துட்டு எல்லா குற்றால அருவிகளையும் பார்த்தோம். இது வரைக்கும் MPM Comali சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arabignaniyar நான்.